Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி idly sambar எப்படி வந்து பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். இதில் வந்து ஒரு பொடி அரைக்க போகிறோம். அதுதான் இதில் வந்து டேஸ்ட்டே கொடுக்கும். சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து மசாலா வந்து ரோஸ்ட்டு பண்ணி அதை அரைக்க போகிறோம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, காரத்துக்கேற்ப வரமிளகாய். ஸோ நான் 3 வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு கடாயை வந்து ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் ஆனதும் நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து மசாலா பொருள் இருக்குல்ல, அதில் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் மட்டும் கடைசியாக ஆட் பண்ணணும். இது வந்து நல்லா வறுபடட்டும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு இல்லை, லைட்டாக வந்து ப்ரௌன் கலரில் வந்தால் போதும். இப்போ வந்து தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வந்து இன்னும் தூக்கி கொடுக்கும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஆட் பண்ணுங்கள். ஸோ நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கம்ப்ளீட்டாக வந்து ஆற வச்சுடுங்க. ஓகே, அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். நான் வந்து இதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். கடுகு 1 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு, வெந்தயம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேன். இப்போது நீள நீளமாக கட் பண்ண வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம் வந்து ஆட் பண்ணுறேன். நல்லா பெரிய மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. ஓகே, இதில் வந்து வரமிளகா வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கடுகு தாளிக்கிறோம்ல, அப்போவே போட்டால் சூப்பராக இருக்கும். நான் போட மறந்துட்டேன். ஸோ இப்போ வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சும்மா ஒரு 2 வரமிளகாவை கிள்ளி இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்போ வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இது பெரிய சைஸ் ஒரு தக்காளி எடுத்துங்க, இல்லை சின்ன சைஸ்னால் 2 தக்காளி வந்து எடுத்துக்கங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து என்ன காய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட முருங்கைக்காய் கொஞ்சமாக ஒரு குட்டி பீஸ் இருந்தது, ஸோ அதையும் கட் பண்ணிட்டேன். கத்திரிக்காய், கேரட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன காய் பிடிக்குமோ அதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் கத்திரிக்காய் மட்டும் கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். ஏன்னா அது டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும் இந்த இட்லி சாம்பாருக்கு. ஸோ கத்திரிக்காய் வந்து மிஸ் பண்ணாமல் ஆட் பண்ணுங்கள். மற்ற வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப முருங்கைக்காய் போட்டு வதக்குனீங்க அப்படின்னா கசப்பு ஏறிடும். ஸோ அதனால் உடனடியாக வந்து புளியை கரைச்சி ஊற்றிடலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வச்சுருந்தேன். ஸோ அதை நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து மஞ்சப்பொடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா ஏற்கனவே அந்த மசாலாலே நம்மளுக்கு காரம் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சமாக ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஆட் பண்ணல. இப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ காய்கறிலாம் நல்லா வேகணும். ஸோ தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டாக கூட செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணுங்கள். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே பருப்பும் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து என்னென்ன பருப்பு போட்டிருக்குன்னா ஒரு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, அரை கப் வந்து பாசி பருப்பு, ரெண்டுத்தையுமே வந்து ஈக்குவலாக எடுத்து நீங்கள் போட்டுங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு 4 விசில் வச்சு வச்சுருக்கேன். நல்லா வந்து கரண்டியால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா பருப்பெல்லாம் நல்லா இந்த மாதிரி உடஞ்சி சூப்பராக வந்துடும். ஸோ இதில் நம்ம மசாலா அரைச்சோம்ல, அதை வந்து பொடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த பொடியை வந்து இந்த பருப்பு கூடயே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஆட் பண்ணிங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியிருப்பேன். 3.5லேருந்து 4க்குள்ளே அந்த மாதிரி ஆட் பண்ணியிருப்பேன். நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அந்த பருப்பு எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு அந்த பொடி எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு 1 வீக் கிட்டே நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வைக்காதீங்க. ஏன்னா தேங்காய் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதனால் 1 வீக் வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
ஸோ ஃபஸ்ட்டு 3 டேபிள் ஸ்பூன் போட்டேன். அதுக்கப்புறம் பத்தாத மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். ஏன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொடி தான் இட்லி சாம்பாருக்கே வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், சூப்பராக நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது காயெல்லாம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வெந்திருக்கணும். ஒரு 10 to 15 minutes நல்லா வேக விட்டுருங்க. அதுக்கப்புறமா பருப்பை வந்து ஆட் பண்ணுங்கள். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா பருப்புலேயே அந்த குக்கர்லேயே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த பொடி ஆட் பண்ணும்போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். வீடு ஃபுல்லாக செம்ம வாசனையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு சால்ட்டு பத்தலைனா கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது, அதனால் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இது ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கட்டும். லாஸ்ட்டாக வந்து நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட வேண்டியதான். சூப்பரான idly sambar ரெடி ஆகிடுச்சி. இது இட்லி தோசை எல்லாத்துக்கூடயுமே நல்லாயிருக்கும். பட் இட்லி கூட வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். பொங்கல் கூட வச்சு சர்வ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தோசை தான் வந்து செய்ய போகிறேன். ஏன்னா கொஞ்சம் மாவு வந்து அடி மாவு. ஸோ அதில் இட்லி ஊற்றினா நல்லா இருக்காது இல்லையா? அதனால் வந்து தோசை செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் வந்து தோசை தான் செய்ய போகிறேன். ஓகே, இப்போ நம்ம சாம்பாரை மூடிட்டு தோசை வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாப்பாவுக்கு வந்து தான் செய்ய போகிறேன். கொஞ்சம் அதனால் ஊத்தாப்பம் மாதிரி தான் அவளுக்கு ஊற்றுவேன். ரொம்ப முருகலாக இருந்தால் அவளுக்கு எடுத்து ஊட்டுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஊத்தாப்பம் மாதிரி சுட்டு கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்ருவா. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பாப்பாவுக்கு வந்து கொடுத்துடலாம். அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே இந்த சாம்பார் ரொம்பவே பிடிச்சிருந்தது. நான் 2 தோசை வந்து அவளுக்கு கொடுத்தேன். ரெண்டுத்தையுமே கட கட கடன்னு சாப்பிட்டா இந்த சாம்பார் தொட்டு சாப்பிடும்போது. ஸோ நீங்களும் உங்கள் குழந்தைங்க வந்து கண்டிப்பாக கொடுத்து பாருங்கள். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக ஹோட்டல் சாப்பிட்ற அதே டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். செஞ்சுட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பெரிய லைக் கொடுங்க. இந்த சேனலை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.